கொஞ்சம் நிமிடம்
ஆ பிறந்த நாள் குழந்தை, ஹாப்பி பர்த்டே.
யூடியூப்ல.
நீ எங்கள் வீட்டில் என் சின்ன பொண்ணுக்கு பொ பிறந்த நாள். ஆத்தா எப்படி ராபார் மருவத்தூரில் மருவத்தூர் சாமி போல். ரெட் என்ன கலர் அது? ரெட்டா ரோஸாம்மா?
Pink pink.
Okay. குழந்தைக்கு என்ன ஒன்று பிரியாணி சாப்பிடுது, குனிஞ்சு சாப்பிட முடியல. பிரியாணி டால்டா மூக்குலேருந்தே வந்துடுது. சளி பிடிச்சது குழந்தைக்கு. அதனால் இன்றைக்கி பதினெட்டாம் ஆண்டு பிறந்த நாள். இன்றைக்கி குளிக்காமல் கொள்ளாமல் குழந்தை வந்துக்குது. குளிச்சுக்கிட்டேன். அதனால் அவன் ஃப்ரெண்டு சோனியாவும் குளிக்கல, பூஜாவும் குளிச்சுட்டியாம்மா? ஆ போ, குழந்தை குளிச்சிருச்சு. குழந்தைக்கு ரெண்டு சிக்கனு. பிறந்த நாள் குழந்தை சிக்கன் சாப்பிடாது, அதனால் அதுக்கு
பொட்டெல்லாம் வச்சவங்க பார்த்து குளிக்கிறான்னு நினைக்காதீங்க, அவளும் குளிக்க மாட்டான் எங்களை மாதிரி தான்.
குளிப்பேன், குளிச்சுட்டு தாண்டி வந்தேன். ஏன்டி நீ வேற?
இதோட சாயந்தரம் குழந்தைக்கு கேக் வெட்டுமா போட்டோம், வீடியோ போடுறோம்.